ஹாய் மக்கா, எல்லாரும் எப்படி இருக்குதியா? நல்லா இருக்குதியலா? என்னடா இடிக்கல்லாம் வச்சுட்டு நிற்கணும், வேற ஒன்றும் இல்லை. நம்ம இடி சம்மந்தி தெரியுமா? காந்தாரி மிளகாட்டு இடிச்சோன்னு தெரியுமா? அதுதான். பாருங்க பாருங்க பாருங்க, பார்த்தீங்களா? மிளகு கொஞ்சம் தான் கிட்டுச்சு, ஒரு நாலு அஞ்சு மிளகு தான் கிட்டுச்சு. உள்ளி எல்லாம் போட்டு இடிச்சு வச்சிருக்கு. இது எதுக்குன்னு நீங்கள் கேட்கல, வேற ஒன்றும் இல்லை. இருக்கு வெயிட்.
வெயிட், நான் சொல்லட்டா?
நீ சொல்லாத, இவ சொல்லாத.
ஆ, கலங்கு இருக்கா?
எதுக்குன்னா
அப்ப அந்த கலங்குல எங்க அம்மா இந்த மிளவெல்லாம் போடுது. மிளகா போட்டு சுருசி எங்க அம்மா சாப்பிட எங்க அம்மாக்கு பிடிக்கும்.
பார்த்தீங்களா, காந்தாரி மிளகு, உள்ளி, புளியெல்லாம் போட்டு அதுக்கு கூட கிழங்கு சாப்பிட்டு பார்ப்போமா?
எனக்கு
சூப்பர் சூப்பர் சூப்பர். எப்படி இருக்கு? எரிச்சது நல்லா இருக்கு. மழை டைம்ல இப்படி சாப்பிட்டுட்டு ஒரு கப்பு தேயிலையும் குடிச்சிட்டு தின்னு தின்னு குடிச்சோம் எப்படி இருக்கும்? நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு,
பார்த்தீங்களா? உங்களுக்கு இந்த காம்பினேஷன் பிடிச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. Okay, bye.
நல்லா இருக்கு. தாங்க.